ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒருவரின் அழைப்புக்காக காத்து கொண்டிருக்கின்றாயா? எப்போது இவர் அழைப்பார் என்று ஒவ்வொரு நொடியும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றாயா? கவலை கொள்ளாதே, உன் அப்பா நான் ஒரு சத்தியம் செய்து தருகின்றேன். இப்பதிவை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் உன் அன்பான உறவிடம் இருந்து அழைப்பு வரப்போகின்றது. இப்படிதான் சொல்கிறீர்கள், ஆனால் எந்த அழைப்பும் வந்த பாடில்லையே என்கிறாயா? நிச்சயம் இன்று நடக்கும் தங்கமே. என் பிள்ளையான உனக்கு யார் மீதும் போலியான அன்பு செலுத்த தெரியவில்லை. எல்லோர் மீதும் உண்மையான அன்பை வைத்துவிட்டு அந்த அன்பிற்காக மறுபடியும் ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். ஒரு முறை பட்டவுடன் உனக்கு புத்தி வருகின்றது. மீண்டும் யார் மீதும் அதீத அளவிற்கு அன்பு செலுத்த வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதை உன்னால் செய்ய முடியவில்லை. யாராவது சற்று பாசமாக பேசினாலே நீ உன்னுடைய முழு அன்பையும் அவர்கள் மீது கொட்டி விடுகின்றாய். அவ்வாறு இருக்கையில் எப்படி உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும்? இதுவே மற்றவர்கள் உன்னுடைய பலவீனமாக எடுத்துக்கொள்கின்றார்கள் தங்கமே. உன்னுடைய பலவீனத்தை நீ முதலில் மாற்றித்தான் ஆக வேண்டும். யாருடைய அன்பிற்காகவும் அடிமையாகாதே என்று நான் பலமுறை கூறியும் நீ கேட்கவில்லை. இப்பொழுதும் கூறுகின்றேன், மற்றவர்களின் அன்பிற்கு அடிமையாகாதே. உன்னை நீ நம்பு, உன் மீது அன்பு செலுத்து, உன் மீது கவனம் செலுத்து. உன்னுடைய வாழ்க்கை முறை என்னவோ அதை பார் தங்கமே. மற்றவர்களுக்காக ஏங்குவதும் மற்றவர்களுக்காக அழுதும் உன்னுடைய நேரத்தை நீயே வீணடித்து கொண்டிருக்கின்றாய் என்பது இன்று வரை உனக்கு புரியவில்லையா? என் தங்கமே, மற்றவர்களை விட்டுவிடு. நீ உன்னுடைய வாழ்க்கையை பார். உனக்கென்ற அழகான பாதை இருக்கின்றது, அழகான வாழ்க்கை இருக்கின்றது. அதில் பயணம் செய்ய கற்றுக்கொள். உன்னை தேடி பல உண்மையான உறவுகள் தானாகவே உன்னை வந்தடையும். நீ யார் மீதும் அன்பு செலுத்திவிட்டு அவர்கள் என் மீது உண்மையாக இல்லை, என் மீது அன்பு செலுத்தவில்லை, அவர்களுடைய அன்பு போலியானது என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்க்கை அவர்களும் வாழத்தான் போகின்றார்கள். தப்பு புரிந்தவர்கள் பிற்காலத்தில் தண்டனையை அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். ஒருவருக்கு உண்மையான அன்பை கொடுத்துவிட்டு அது இல்லை என்று தெரிக்கும்போது எவ்வளவு வலி என்பது எனக்கு புரியத்தான் செய்யும். அதனால் என்ன செய்வது? இந்த வாழ்க்கையில் அனைவரும் ஒரு மாதிரியாக இல்லை.
ஒரு கைகளில் நம் விரல்களே ஒரு மாதிரியாக இருப்பதில்லை. பின்பு எப்படி எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரியாக இருப்பார்கள்? அப்படி இருக்க முடியாது. நீயும் யாரிடமும் அதை எதிர்பார்க்காதே. அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பும் நிச்சயம் ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அவை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவ்வளவு இலகிய மனம் கொண்டு நீ எதற்கு உண்மையாக அடுத்தவர்களின் மீது அன்பு வைக்கின்றாய்? உன் மீதும் என் மீது மட்டுமே அன்பு வை, போதும் தங்கமே. உனக்காக எப்பொழுதும் நான் இருப்பேன். ஆனால் இவை மட்டும் நிச்சயம், உனக்கான அழைப்பு கூடிய விரைவில் வரப்போகின்றது. இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் உன் உயிரான உறவிடமிருந்து அழைப்பு வரத்தான் போகின்றது. ஆனாலும் நான் சொன்னதையும் சற்று மனதில் வைத்துக்கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.